பாட்டில் ராதா மொரட்ட ஆல்கஹாலிக்கா இருக்க கதையோட ஹீரோ அடிக்கடி பஞ்சாயத்து பண்றதுனால ஏரியால இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புனா அங்க இருக்க சரக்கு எல்லாத்தையும் மொத்தமா அடிச்சுட்டு இப்ப போலீஸ்க்கே பஞ்சாயத்து கொடுக்குறாரு. வீட்டுல ஒய்ஃபை திட்டி போலீஸ் அனுப்ப என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு யோசிச்சவங்க ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ல ஹஸ்பண்டை சேர்த்து விடுறாங்க. சேர்த்து விட்டா திருந்து வரான்னு பார்த்தா அங்க இருக்க நபர்களையும் ஆட்களா சேர்த்துக்கிட்டு பெட்ஷீட்டை கயிறா திரிச்சு மொத்தமா தப்பிக்கிறதுக்கு பிளான் போட அந்த பிளான் படி அர்த்தராத்திரியில மூணு ஆட்களை சேர்த்து ஹீரோ தப்பிச்சுட்டு போக அங்க இருக்க குட்டி பையன் ஒருத்தன் இன்னொருத்தரோட காலை உடச்சிட்டு வந்திருப்பான். அதனால பெரிய பிரச்சனையாகி போலீஸ் மறுபடியும் வர இதனால ஹீரோவை வெளியில அனுப்பிச்சு விட்டுறாங்க. இனி என்ன பண்றதுன்னே தெரியாம ஆஃப் அடிச்ச ஹஸ்பண்டை அன்பால திருத்துறேன்னு ஒய்ஃப் ஆசையா சமைச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்க மறுபடியும் ஹஸ்பண்ட் குடிக்க போயிடுறாரு. இதை பார்த்து மனம் உடஞ்சவங்க தற்கொலை பண்ணிக்க முதல்ல ட்ரை பண்றாங்க. இல்ல என் குழந்தைங்க எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு தன்னோட அண்ணன் வீட்டுல வாழலாம் வேலைக்கு போலான்னு முடிவு பண்றாங்க. ஹீரோ கூப்பிட வர அதனால ஹீரோயினோட அண்ணன் போட்டு ஹீரோ அடிக்க பெரிய பஞ்சாயத்தா இருந்து தனியாவே இருந்து இனிமே வாழ்க்கை நடத்திக்கலாம்னு முடிவுக்கே வந்துடுறாங்க. ஹீரோ என்னன்னா குடிச்சு குடிச்சு பயங்கரமா முரட்டு நோயாளியா மாறாரு. கூட இருந்தவங்களா செத்து போறாங்க. சரி தற்கொலை பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு போனா அவரால் தற்கொலையும் சரியா பண்ணிக்க முடியல. மறுபடியும் அந்த சென்டர்ல சேர அங்க இருக்கவங்க கொடுக்குற அட்வைஸ்ல தன்னை தானே திருத்திக்கிறாரு. லைஃபோட பர்பஸை புரிஞ்சுக்கிட்ட ஹீரோ நாய்க்குட்டியையும் செடியையும் பார்த்துக்கிட்டு ஒழுக்கமா தன்னோட வேலைகளை பார்த்துட்டு மனைவி மனசை மாத்த ட்ரை பண்றாரு. ஒய்ஃபு முடியாம போறாங்க. அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு மனசை மாத்திட்டு தன்னோட வேலையை ரொட்டீனா பாக்குறாரு. அதனால வருமானம் சரியா வருது. குடும்பத்தோட சேர்றாங்க. தன்னை மாதிரி நோயாளிகளுக்கு அவர் விழிப்புணர்வும் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஹாப்பியான ஃபேமிலியும் அமையுது. இதோட படமும் ஹாப்பியா முடியுது.